காரணம் இல்லாமல் இல்லை, நான் எல்லாம் மாறு வேஷத்தில் அலையிறேன்.
என்ன மாடு வேஷம்? கொம்பக்கானா?
மாடு வேஷம் இல்லைப்பா, மாறு வேஷத்தில் திரியிறேன்.
மாறு வேஷமா?
பாருங்க, பார்த்தீங்களா புடவையெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
நான் அதைத்தான் நானே கேட்கலாம்னு இருந்தேன்.
பார்த்தீங்களா இல்லையா? நேற்று ஓசியில் ஊரில் போட்டு விட்டாங்க. காசு கொடுத்து எதுவுமே எடுக்க மாட்டேன். பொன்னாடை போத்துனாங்க நேற்று.
நெசந்தான் நெசந்தான்.
ஆமாம் உண்மைதான். நானும் புலி குத்தின்னு தான் போனேன் அந்த நாடகத்துக்கு. அவருக்கு வேட்டி, எனக்கு இது,
அங்கெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாரு.
எனக்கு இந்த போடா போட்டாங்க.
எங்களுக்கு வாசிக்க தெரியலன்னு கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாரா? புலிக்குட்டி
அதெல்லாம் இருக்கட்டும். நாங்கள் சரி இருக்கட்டும்.
இல்லை, புலிக்குட்டியை நான் பேசிக்கிறேன்.
இந்த மாதிரி ஊர் ஊருக்கு இப்படித்தான் புடவை வாங்கி நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். சொந்த காசுல நான் புடவையே வாங்கினதில்லை தெரியுமா? இருக்கட்டும்.
ஏயா நம்ம செலவு பண்ணணும்?
நம்மளை தேடி அது வரும்போது அது நம்மளை தேடி.
நம்மளுக்குன்னு அடிமை இருக்கும்போது, ஒரு சிங்கம் இருக்கும்போது, ஆனால் இதை போட்டு ஆனால் புரட்டி எடுக்கிறவர், அதுதான் பாவமாக இருக்குது. உனக்கே மனசாட்சி இல்லாமல்.
சும்மா இருங்க. என் புருஷன் நான் சொல்கிறத கேட்கலைன்னா என்னதுக்கு இருக்காப்புல?
ஆ
இல்லை கேட்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய ஆளாக போகிறோம் தெரியுங்களா?
ஏமா இதுக்கு மேலேயுமா ஆகணும்? நீங்கள் ரெண்டு பேரும்
பெரிய ஆளாக போகிறோங்க. இன்ன வரையும் பேப்பரில் கூட எங்கள் ரெண்டு பேர் போட்டோ வந்ததில்லை.
வராது.
இன்ன வரையும் ஃபேஸ்புக்கில் கூட எங்கள் ரெண்டு பேர் போட்டோ வந்ததில்லை.
இனிமேல் நியூஸ் பேப்பர்லேயே வரும்.
வரணும் தான் நாங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏமா ஏன்னா ஊர் ஊருக்கு நோட்டீஸ் அடிச்சு தொங்குது, அப்புறம் மறுபடியும் இன்னும் பேர் வரணுங்கிற.
சும்மா இல்லை. அப்பா அது இல்லைப்பா, ரெண்டு பேரும் திருட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ இந்தாரு மண்டையை பிளந்துடுவேன். அதை போய் பப்ளிக்கில் பேசலாமே?
ஐயோ உங்கள்கிட்ட தான் ரகசியமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, யாருக்கும் கேட்காது.
இது யாருக்கும் கேட்காது.
ஆமாம், நான் சும்மா இல்லை. நாங்கள் அங்கேருந்து வரும்போது ஒரு பிளானோட தான் வருவோம்.
ஒரு எதையுமே பிளான் பண்ணாமல் வர்றதில்ல.
எதை எதை எங்கெங்கே எடுக்கிறோம். ஆமாம், இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? மிருதங்கார் எங்கள் கம்பெனியில் தான் சேர்ந்துருக்காப்புல. திருட்டு கம்பெனிக்கு வேலைக்கு நாங்கள் தான் அவரை சேர்த்துருக்கோம். ஆமாம், அவர் இப்போ நோட்டம் விட அப்படியே போவாப்புல. இப்படியே கடை கடை இருக்கா, கடையில் ரெண்டு டம்ளர் இருக்கா, சட்டி பானை எல்லாம் இருக்கான்னு அப்படி ஏட்டு பாப்பாப்புல. இன்னைக்கு காட்டு வெளி, அதனால எங்கிட்டு போக முடியலன்னு வெளியே இருக்க போயிருக்காப்புல. ஆமாம், இந்த திருட்டு வேலையெல்லாம் நாங்கள் தான் பார்ப்போம். எங்கள் ஜோதி அப்பா சீனை மாத்துற மாதிரி மாற்றுவாப்புல. சீனை மாத்துற மாதிரி கலையரங்கத்தில் எத்தனை ஆணி இருக்கோ எத்தனை கம்பி இருக்கோ அதெல்லாம் எடுத்துருவாப்புல. அவரும் நம்ம ஆளுங்க தான்.
ஏமா அவர் செலவு பண்ணிக்கிட்டு மறுபடியும் அவர் அடித்து வச்சுட்டு வர்றாரு. நீ வந்து களவாண்டு வர்றாரு.
ஐயோ அதெல்லாம் நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிச்சு பிடுங்கிட்டு வந்துடுவோம்.
அவர் சொந்த காசை போட்டு அதுக்கு காசு கொடுக்கலன்னு அழுகுறாரு.
ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க.
ஒரு ஏஜென்ட் தான் கொடுக்குறாங்களா இல்லை ஊருக்காரா தான் கொடுக்குறாங்களா?
அப்பா
எனக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு புலம்புற.
அப்பா இது அதெல்லாம் நாங்கள் புலம்புவோம்.
அப்படி அப்போ நடிப்பு.
அம்புட்டு நாங்கள் புலம்புவோம். இந்த இதில் உள்ள இது இங்கிட்டு இதை உடச்சி இதில் உள்ள கம்பியெல்லாம் நாங்கள் எடுக்கிற வேலை எங்கள் வேலை. அது ஜோதி அப்பா வேலை. எங்கப்பா ஆல்ரவுண்டு வாசிக்கிறாரு, அவர் எப்படி எழுது தெரியுமா? போலீஸ் எல்லாம் வருதா இல்லை யார் எத்தனை பைக் வச்சுருக்கா இதெல்லாம் பார்க்குற வேலை எங்கள் அப்பாவுக்கு வேலை, துரையப்பாவுக்கு வேலை. இந்த ஆல்ரவுண்டு வாசிக்கிறேன்.
இப்போ அதுக்கு தான் ரவுண்டு கட்டிக்கிட்டு அலையிறானா?
ஆமாம், இந்த இங்கே இருங்க.
ஏப்பா துறை, நீங்கள் வந்து துறை.
இந்த பெட்டி 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்களே பெட்டியை, இதை யாருமே தூக்கிட்டு போக முடியாது.
ஆமாம், அதனால தான் தைரியமாக இருக்கேன்.
ஆனால் தான் உங்களை உட்கார வச்சுக்கோ. உங்களை கம்பெனிலே நாங்கள் சேர்க்கலை. நீங்கள் அது கூட அங்கே போய் இந்த கம்பெனியில் சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
எங்க அப்பன் குருதுக்குள்ள இல்லைங்கண்ணா கதையா.
இந்த கம்பெனியை உங்களை சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் திருட வரலன்னு திருடன்டே போய் சொல்கிற மாதிரி ஆகி போயிடும். உங்கள் வாய் சும்மா இருக்காது. ஆனால் தான் உங்களை அந்த கம்பெனியில் நாங்கள் சேர்க்கலை.
ஐயய்ய,
நீங்கள் அதுக்கு சரிப்பட மாட்டீங்க.
இதுக்கு கூட
இதுக்கு நீங்கள் சரிப்பட மாட்டீங்கன்னா உங்களை நாங்கள் அந்த வேலையில் சேர்க்கலை. ஆமாம், இந்த 4 பேரும் குடும்பத்தோடு நாங்கள் வந்திருக்கோம் திருடுறதுக்கு தான்.
ஆ?
என் புருஷன் ஆ ம் ஆ ஆ
வீட்டுக்காரரு, ஆல்ரவுண்டுக்காரரு, மிருதங்கக்காரரு, தாளக்காரரு, 4 1 சேர்ந்தா 5.
ஆமாம், இதெல்லாம் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டோம்.
இதை யாருக்கிட்ட சொல்லக்கூடாது. எனக்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் இந்த மாதிரி விஷயம்.
உங்கள்கிட்ட மட்டும்தான். நான் ஒரு பிளான்ல இப்போ எங்கே வந்திருக்கேன் தெரியுமா? இந்த ஸ்பீக்கரை அப்படியே தூக்கி தலைமாட்டில் தூக்கி அப்படியே கொண்டு போக சொல்லியிருக்கேன்.
ஆ
பின்னாடி தானே இருக்குது ஸ்பீக்கரு. ஆமாம், சும்மா இல்லை. என்ன இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? கலட்டி எடுத்துக்கிட்டு போக போகிறேன். எடுத்துகிட்டு போ. நான் தூக்கிட்டு தெரியுதா, நீங்கள் தூக்கிட்டு திரிங்கன்றீங்களா? இதை கலட்டி எடுத்துகிட்டு போகலாம்னு தான் ஒரு பிளானில் இருக்கேன். என் புருஷன்ட்ட ஏற்கனவே ஒரு வேலை கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேலையே இன்னும் கற்றுக்க மாட்டேங்கிறாப்புல என் புருஷன்.
ஆ
எரும மாடு மாதிரி இருந்து என்ன புண்ணியம்? ஒரு வேலை திருட கூட தெரியலையா அந்த ஆளுக்கு? என்ன பண்ண சொல்கிறீங்க? அன்னைக்கு போய் ஒரு எதையா ஒன்றை தூக்கிட்டு வாயா அப்படின்னு சொன்னேன்.
ஆ
எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாப்புல என் புருஷன். அன்னைக்கு போய் சொல்கிறாப்புல, செல்லம் நான் கோயிலுக்கு வந்துட்டேன், உண்டியலை தூக்கிறவா அப்படின்னு இவ்வளோ சவுண்டா எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னா.
யார் ஃபோன் பண்ணி உண்டியல் நின்றுக்கிட்டு.
ஆ ஆ பூசாரி நொங்கு எடுக்க மாட்டானா? அடி பிரித்து எடுத்துட்டாப்புல.
பூசாரி மட்டுமா? ஆனால் பக்கத்தில் யார் யார் இருக்கிறாங்களோ ஒருத்தராச்சும் மனசு இறங்கி விடலை,
நான் அன்னைக்கு அதான் சொல்லியிருக்கேன் என் புருஷன்ட்ட.
தாங்கு அது.
அதான் என் புருஷன்ட்ட சொல்லியிருக்கேன், இங்க யாரு நீ உண்டியல் பானை சட்டியெல்லாம் தூக்குற வேலையெல்லாம் இன்னையோட விட்டுரு.
அந்த மாதிரி
நம்ம பெருசாக எதையாவது திருடணும், சாதிக்கணும்.
சாதிக்கணும்.
நம்ம பெருசாக எதையாவது வெயிட்டாக தூக்கணும். உன் அளவுக்கு எதையாவது வெயிட்டாக தூக்கணும்.
தூக்கணும். வெயிட்டா உடம்பு இருந்து புண்ணியம் இல்லை, ஏதாவது நம்ம சாதனை பண்ணணும்.
புண்ணியம் இல்லை, அதையாவது தூக்கி தொலை அப்படின்னு எதையாவது சாதனை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா அவர் பண்ணவே இல்லை பாவம்.
அதுக்காண்டி தான் வேனை ரெடி பண்ணியிருக்கோம்.
என்ன தனியாக லூசு மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு
அது இருந்துட்டு போதும், அவர் நம்ம ஆளுங்க இல்லைங்க.
அவர். நம்ம
வேனை அப்படி தான் வேனை தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு எந்த வேலை பார்த்தாலும் வேலை கரெக்ட் என்ன வேலை? வேலையில் என்ன இருக்கு?
அப்பா வேனில் என்னப்பா இல்லை?
அதில் என்னமா இருக்கு?
அப்பா அப்பா பரவாயில்லப்பா, வண்டி பழசா இருந்தால் பரவாயில்ல, அதில் உள்ள சீட்டை கழட்டிட்டோம்னா அதில் உள்ள கம்பியெல்லாம் எடைக்கு போடலாம்ப்பா.
இது ஓல்டு வண்டிமா. ஆ ஆ என்னையா சொல்ற?
ஆமாம், பேக் வைக்கிற சீட்லாம் வெறும் இரும்பு தானே, தகரம் தானே.
ஓஹோ, உனக்கு
அந்த டோரை கழட்டினா அந்த உள்ள மேலே உள்ள பட்டையை எடுத்துட்டோம்னா வெறும் கம்பி தானே.
ஈயா.
ஈ அம்புட்டான் 80 ரூபாய்க்கு போகும். நீங்கள் என்னமோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்கியா?
ஓஹோ,
என் புருஷன்ட்ட அன்னைக்கு சொன்னேன், எப்படியா அது ஒரு வீட்டில் 2 பேருமே திருட போனோம், நானும் என் வீட்டுக்காரருமே.
ஆ
திருட போன இடத்துல தான் பெரிய சட்டை சிக்கல்ல என் புருஷன் மாட்டிக்கிட்டு ஜெயிலில் இருக்காப்புல.
சட்டையை காணாம்ல, சட்டை சிக்கல்ல மாட்டிருக்காப்புல. சட்டை இல்லாம தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போறாப்புல.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு திருட போனோம்.
ஆ,
அதுலதான் என் வீரத்தேவன் புலி குத்தி மாட்டிக்கிட்டாப்புல.
ஏன் என்னாச்சு?
கேட்டுக்குள்ளையா மாட்டிக்கிட்டாப்புல எலி மாதிரி. அது இல்லை, அது ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு திருட போனோம்.
அப்புறம் ஆ
போனவொடனே என் புருஷன்ட்ட சொன்னேன், எப்படியா ஏறி குதிச்சு அந்த வீட்டில் எப்படியா எதையா உன்னை வீட்டை தூக்கிட்டு வந்துறியா, எது இருந்தாலும் பரவாயில்லையா, வீட்டில் ஆள் இல்லையா, போய் தூக்கிட்டு வந்துறியா அப்படின்னு சொல்லி ஆளை இறக்கி விட்டுட்டேன் உள்ள.
ஆ ஆ நல்லா பௌர்ணமியாக பார்த்து இறக்கி விடணும்.
ஆ
அப்போ தான் ஆள் போகிறது தெரியாது.
ஆ பளிச்சுன்னு ஆ அதை தேன்னு ஆளை உள்ள பிரட்டி ஒரு சாக்கு மூட்டையை தூக்கி தள்ளி விட்ட மாதிரி உள்ள ஆளை இறக்கி விட்டுட்டு நான் காமெடி ஜீவத்தில் உட்காந்துக்கிட்டேன்.
வளர்பிறையில் இறக்கி விடு. ஆ சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆள் வர ஆளா என்னன்னு பார்த்துக்கிறதுக்காண்டி அப்படின்னு உட்காந்துக்கிட்டேன். இது போன திருட போகிற மூதேவி போய் திருடிட்டு வர வேண்டியதானே.
ஃபோன் பண்ணி பேசினாரா?
ஃபோன் பண்ணியெல்லாம் பேசலை.
ரஞ்சிதா விஷயம் எதுவும் சொன்னாரா?
அதெல்லாம் சொல்லியிருந்தா கூட அங்கனே நாலு சாத்து சாத்தி கூட்டிகிட்டு வந்திருப்பேனே.
ஆ
வாழ்ந்துக்கிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு பார்த்துருக்காப்புல, செல் லைட் அடித்து பார்த்துருக்காப்புல, இருட்டா இருக்கேன்ட்டு.
சரி. ஆ
பார்த்தோன்னே ஏற்கனவே நல்ல நாளையில கண்ணு தெரியாதா, கண்ணாடியை வேற வச்சுட்டு போயிடுச்சா இருட்டுக்குள்ள.
ஆமாம்.
திருப்பி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கு. பார்த்தோன்னே அங்கே ஒரு அம்மா படுத்து கிடந்துக்கு. அந்த அம்மாவை எழுப்பி இது பழனிசாமி வீடு தானேன்னு கேட்டிருக்காது.
எழுப்பி யார் வீடாக இருந்தால் என்ன, நம்ம என்ன வேலையாக போகணும்?
யாரு வீடா இருந்தாலும் அதுக்கு தானே போகணும்.
ம்
அவங்ககிட்ட போய் இவங்க அட்ரஸ் கேட்டிருக்காங்க.
ஆ
அட்ரஸ் கேட்குற இடத்துல வேற ஏதோ ரெடி பண்ணியிருக்கு.
ஆ
அந்த அம்மா செருப்பை கழட்டி அதை உட்கார வச்சு நாலு சாத்து சாத்தி மேற்கொண்டு இன்ஸ்பெக்டர் வீட்டிலே போய் களவாட போனாலும் நாங்கள் தான்.
ஆ காவல்துறை அதிகாரி வீட்டிலே வா. ஆ
அது பக்கத்து வீடுன்னு நினச்சோம், அது கடைசியில் அந்த வீட்லேயே குதிச்சிருக்கோம். புலி கண்ணு தெரியாமல் போனது எனக்கு இப்படி ஆகி போச்சு.
என்ன ஆச்சு?
புளியை எப்படியாவது ஜாமீன்லேருந்து எடுக்கணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது.
புலி அதுக்குள்ள கொட்டையை எடுத்துருவாங்க.
நானும் அப்படிதான் ஒரு நல்ல வக்கீலாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வக்கீலே வர மாட்டேங்கிறாப்புல புலிக்கு ஜாமீன்ல எடுக்க.
ஏன்?
அந்த ஆளுக்கு ஏதாச்சும் செலவு காசு கொடுத்தா தானே ஜாமீன்ல எடுப்பாப்புல.
ஆமா,
நான் சொல்லியிருக்கேன், எப்படியாவது யார் வீட்டில் திருடி தந்துடுறேன், என் புளியை ஜாமீன்ல எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறேன்.
இன்னும் ரெண்டு வீட்டில் திருடி.
எப்படியாவது நான் அண்டா இண்டாவெல்லாம் வித்தாத தரேன், என் புளியை எப்படியாவது ஜாமீன்லேருந்து எடுத்து கொடுத்துருங்க. எப்போ பார்த்தாலும் என் புளி ஜெயிலில் இருக்க மாதிரியே குரங்குட்டி மாதிரியே இருக்குது, எப்படியா எடுத்து கொடுங்க. புளி புளியாக இருந்துச்சு, இப்போ குரங்கா மாறிடுச்சு, எப்படியா எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறேன் வக்கீலுக்கிட்ட.
ஆ
அவர் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாப்புல.
ஏன்
ஏற்கனவே புளி அந்த வீட்டில் தான் போய் புல்லட்டு திருடி இருக்கு.
வக்கீல் வீட்லையா? அப்புறம் எப்படி எடுப்பார்?
புல்லட்டை போய் அங்கே போய் நகர்த்திருக்கு புலி. ஆனால் அதை எடுக்க மாட்டேங்கிறப்பாரு.
ஏன் அங்கே அட்ரஸ் கேட்கலையா?
அட்ரஸ் கேட்காம தான் புல்லட்டை தள்ளிட்டு வாசல் வரையும் வந்திருக்கு.
ஆ
வக்கீல் புலந்து தள்ளிவிட்டாப்புல.
ஏன் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அங்கே போய் நெடு வாசல் வரையும் தள்ள மூதவி 1 கிலோமீட்டர் வரையும் தள்ளிட்டு வந்திருக்க கூடாது.
என்ன பண்ணாப்புல?
எந்த வயரை பிடிச்சி இழுத்தாப்புல இருந்தாலும் ஏறி உட்காந்து புல்லட்டில் ஏறி உட்காந்தவொடனே பெரிய ராஜாவும் நினப்பு மனசுல.
ஆ
பட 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 படன்னு சவுண்டு கேட்டிருக்கு.
வண்டி.
வக்கீல் செருப்பு எடுத்துக்கிட்டு சாத்தி நாலு சாத்து சாத்தி உள்ள மறுபடியும் வெட்டி விட்டுருக்காப்புல.
ஆ
அந்த ஆளாவது உள்ளதெல்லாமா விட்டாப்புல. அந்த ஆளுக்கிட்டே போய் நான் ஜாமீன்ல நின்றுருக்கேன் பாருங்க, அதான் பெரிய கொடுமை.
அதை சொல்லு.
அந்த ஆளு அவ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு என் காலில் விழுகிறாப்புல.
ஆ.
நான் அந்த ஆள் காலில் விழுகிறேன். ஐயா சாமி எப்படியாவது எடுத்து கொடுங்க, ரெண்டு வீட்டில் திருடியாவது நான் உங்களுக்கு எப்படியாவது அண்டா குண்டா வித்தாவது எப்படியாவது என் புள்ளைய எடுத்து காசு தந்துடுறேன் அப்படின்னு இருக்கேன்.
எடுக்கணும். உங்களோட புள்ளட்டையாச்சும் மறுபடியும் திருடி.
ஆஹா, அந்த புல்லட்டை அதோட வித்துட்டாப்புல.
ஆ. ஆ.
புலிக்கு பயந்து புல்லட்டை வித்த ஒரே வக்கீல் அவர் தான். அதனால எப்படியாவது என் புழு தலை வலிக்குதா? இரு ஒரு நாளைக்கு உன் மிருதங்கட்டையை நான் எடைக்கு போடலை.
அம்மா ராணி, போலீஸ் வருது, கிளம்பு.
என்னப்பா? அப்பா டீ கேன்னு பத்திரம், அதை எப்படியா அப்படி பின்னாடி கொண்டு வந்துருங்க.